நம்ம திருச்சியில சுமார் 45 வருஷத்துக்கு மேல வெறும் 5 ரூபாய்க்கு ஒரு சொம்பு நிறைய மோர் கொடுத்துட்டு இருக்க இந்த ஹிடன் ஜெம் ஸ்பாட்டை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஒரு 7 வருஷமா நான் வந்துகிட்டு இருக்கேன்.
டெய்லி நான் சாப்பிடுவேன். இந்த பக்கம் போனேன்னா கிராஸ் பண்ணால் சாப்பிடுவேன்.
கடைக்கு ரொம்ப நாளாக வர்றேங்க.
இந்த சைடு வந்தாலே நம்ம கடையில் வந்து மோர் குடிக்காம போனதே கிடையாது.
சுத்தமாக இருக்கும் பால், தயிர் இதெல்லாம்.
மோர் பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் தான். அந்த 5 ருபீஸ்க்கு மேலே உள்ள குவாலிட்டியான ஒரு இதை கொடுப்பாங்க. அருமையாக இருக்கும்.
அக்கா கையில் சாப்பிட்றதே ஒரு ஸ்பெஷல் தான்.
எல்லா மக்களுக்கும் இது ஃபேவரட்டான ஒரு இடம்.
எங்கள் கடை 1978லேருந்து இருக்குது. ஃபஸ்ட்டு சின்னதாக வீட்டில் வச்சு பாட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டி பேர் பங்காரம்மா. மோரில் வெண்ணெய் போட்டு சாப்பிட்டா அது எங்ககிட்ட பெசலுங்க. வயிறு புண்ணுக்காக சாப்பிடுவாங்கங்க. எங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக தாங்க கிடைக்கும். காலையில் வந்து 5 to மத்தியானம் 2 மணி வரைக்கும் தாங்க மோர் வெண்ணெய் சாப்பிட்றதுக்கு கொடுப்போம்.
சீரியஸ்லி இந்த வெண்ணெயோட சேர்த்து இந்த மோரை குடிக்கிறதுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. இந்த ஸ்பாட் எக்ஸாக்டா woraiyur நவாப் தோட்டம் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. வரட்டுமா?